He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்திய அணி பெரிய தலைவலியில் இருக்கிறாங்க. இந்த இங்கிலாந்துக்கு எதிரான நாலாவது டெஸ்ட்ல பிளேயிங் லெவனில் யாரை இறக்குறது அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்திய அணியுடைய மூணாவது இடத்துக்கு மூணாவது இடத்துல ஏற்கனவே விராட் கோலி ஆடிக்கிட்டு இருந்தாப்புல. அந்த மூணாவது இடத்துல எந்த வீரரும் இன்னும் ஃபிட் ஆகாதது இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே சாய் சுதர்சனை ட்ரை பண்ணாங்க. அவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஜீரோ, ரெண்டாவது இன்னிங்ஸில் முப்பது, ஓரளவு ஆடுனாப்புல. இன்னும் ஒன்று ரெண்டு வாய்ப்புகள் கொடுத்துருக்கலாம். அதோட சாய் சுதர்சனை ஓரங்கட்டிட்டாங்க. அந்த இடத்துல கருண் நாயரை இறக்குனாங்க. ஆனால் மூணு டெஸ்ட் ஆடியும் கருண் நாயரால் பெருசாக ரன்கள் அடிக்க முடியலை. அதிகபட்சமாக அடித்த ரன்னே நாற்பது தான். அதனால கருண் நாயரும் செட் ஆக மாட்டாப்புல அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த மூணாவது இடத்துல இறக்குறது யாரை இறக்குறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் முதல் குழப்பம். ரெண்டாவது என்னன்னா, மெயின் பவுலர்களான ஆகாஷ் தீப்பும் ஹர்தீப் சிங் ரெண்டு பேரும் இன்ஜூர்ட் ஆயிட்டாங்க. இதனால மூணாவது வேகப்பந்து வீச்சாளர் யாரை இறக்குறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. ஏற்கனவே பிரசித் கிருஷ்ணா இருக்காப்ல, ஆனா இருந்து வேஸ்ட்டு, அதிகமாக ரன் கொடுக்காப்புல, விக்கெட்டு அதிகமாக எட எடுக்க முடியலை. அதனால பிரசித் கிருஷ்ணா வேஸ்ட்டு. சரி, இப்போ புதுசாக அன்சுல் கம்போஜ் அப்படிங்கிற ஏற்கனவே ஐபிஎல்ல ஆடின சிஎஸ்கே பிளேயரை கொண்டு வந்திருக்காங்க. இவர் ஏற்கனவே ஆடின பயிற்சி போட்டியில் அஞ்சு விக்கெட் எடுத்ததுனால, இங்கிலாந்துக்கு எதிராக அஞ்சு விக்கெட் எடுத்ததுனால இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ அவரை ஆட வைக்கலாமா அப்படிங்கிற யோசனையில இருக்காங்க. இப்போ மூணாவது வேகப்பந்து வீச்சாளர் யாரு அப்படிங்கிற ஒரு குழப்பமும் நீடிக்குது. இதுக்கடையில உச்சபட்ச குழப்பமா என்ன அப்படின்னா, ரிஷப் பந்தோட ஒரு சின்ன இன்ஜூர்டு தாங்க. என்னாச்சு அப்படின்னா, மூணாவது டெஸ்ட்லேயே ரிஷப் பந்த் வந்து ஒரு சின்ன இன்ஜூர்டு, விரல்ல அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு கீப்பிங் பண்ணலை, வெறும் பேட்டிங் மட்டும்தான் பண்ணாப்புல. இப்போ அந்த இன்ஜூர்டு முழுமையாக குணமாகாத நிலையில அவரை என்ன செய்யறது? ஏன்னா கீப்பிங் பண்ண முடியல அப்படின்னா வெறும் பேட்ஸ்மேனை மட்டும் இறக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. வெறும் பேட்ஸ்மேனா இறக்குனா கையுறை இல்லாமல் வெறும் கையில ஃபீல்டிங் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஏன்னா நம்ம ரிஷப் பண்டை தவிர்த்து இந்த பிளேயிங் லெவனை ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வரைக்கும் மூணு டெஸ்ட்ல நானூற்றி இருபத்தஞ்சு ரன்களை குவிச்சு ரெண்டு சதம் ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சு ரன் குவிக்கும் மிஷினா இருந்திருக்காப்புல. அதனால இந்த ரிஷப் பந்தை என்ன செய்யறது? ரிஷப் பந்தை வந்து கீப்பரா இல்லாம வெறும் பேட்ஸ்மேனா இறக்குனா துருவ் ஜுரலை உள்ள கொண்டு வரலாமா, யாரை வெளியே கொண்டு போறது? இந்த மாதிரி மூணாவது குழப்பம். எக்கச்சக்க குழப்பங்களுக்கு நடுவுல இந்திய அணி தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நான் வந்து ஒரே ஒரு யோசனை சொல்றேங்க. என்னன்னா, மூணாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு யாரை இறக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இதை செய்யலாம். என்ன அப்படின்னா, சாய் சுதர்சனை நீங்கள் மீண்டும் மூணாவது இடத்துக்கு இறக்கணும், இறக்கலாம் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நல்லா கவனிச்சு பாருங்க. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு எதிராக இங்கிலாந்து பவுலர்கள் ரொம்பவே திணறியிருக்காங்கங்க. இந்தியாவில் இருக்கிறது ரெண்டு லெஃப்ட் ஹேண்டு, ஒன்று ஜடேஜா, இன்னொன்று Rishab பந்த். இவங்க ரெண்டு பேரும் குவிச்ச ரன்களை பாருங்க. ரெண்டு பேருமே மூணு டெஸ்ட்லையும் பேட்டிங்கில் எக்ஸ்ட்ராடினரியாக ஆடியிருக்காங்க. நானூற்றி இருபத்தஞ்சு ரன்களை Rishab பந்த் அடிச்சிருக்காப்புல. கிட்டத்தட்ட முந்நூறு ரன்களுக்கு மேலே ரவீந்திர ஜடேஜா அடித்து சில போட்டிகள்லாம் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காப்புல. இந்த ரெண்டு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனையும் அவுட் பண்ணுறதுக்கு இங்கிலாந்து பவுலர்கள் ரொம்பவே திணறி இருக்காங்கங்க. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இந்தி இங்கிலாந்தோட பவுலர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணணும். அதனால் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் மூணாவது இடத்துல லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனான சாய் சுதர்சனை நம்பி இறக்கலாம். நிச்சயமாக அடுத்தடுத்த போட்டிகளில் ரன்கள் குவிப்பாப்புல. விராட் கோலியை விராட் கோலியோட இடத்துக்கு கண்டிப்பாக சாய் சுதர்சன் ஃபிட் ஆவாப்புலங்கிறது என்னோட நம்பிக்கை. இன்னும் நீங்கள் ஒன்று ரெண்டு வாய்ப்புகளை சேர்த்து கொடுக்கணும். அவர் கண்டினியூவாக ரெண்டாவது மூணாவது டெஸ்ட் ஆட வச்சிருந்தாலே கன்ஃபார்மாக ரன் அடிச்சிருப்பாப்புல. இவங்க அதுக்குள்ளே அவசரப்பட்டு தூக்கிட்டு வேற ஆப்ஷனை கொண்டு வந்துட்டாங்க. அதனால் மூணாவது இடத்துக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சாய் சுதர்சனை கண்ணை மூடிட்டு இறக்கலாம். அதே மாதிரி மூணாவது வேகப்பந்து வீச்சாளருக்கு அன்சுல் கம்போஜை இறக்கலாங்க. ஏன்னா வந்து இளம் பிளேயர் நல்லா துடிப்பாக இருக்காப்புல. அந்த லைன்ஸ் இந்திய இங்கிலாந்து லைன்ஸுக்கு எதிராக வந்து உள்ளூருக்குள்ளே அஞ்சு விக்கெட் எடுத்துப்பாப்புல. செம்மையாக வந்து பந்து வீசிப்பாப்புல. அதனால் கண்ணை மூடிட்டு அன்சுல் கம்போஜுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். Rishab பந்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய காயத்தின் தன்மையை பொறுத்து அது வந்து முடிவெடுக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய அபிப்பிராயம். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.